ஏழை எளிய மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர் Pope Francis அவர்கள். மதத்தின் பெயரால் நடக்கும் போர்கள் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் போப் ஆண்டவர் பிரான்சிஸ் அவர்கள். முதலாளித்துவ பொருளாதாரத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர் Pope Francis அவர்கள். நாடற்றவர்களாக நாதியற்றவர்களாக திரிந்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான அகதிகளின் நல்வாழ்வுக்காக குரல் கொடுத்தவர் Pope Francis அவர்கள். ஐக்கிய அரபு நாடுகளுக்கு முதல் முதலாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டவர் Pope Francis அவர்கள். எகிப்து, ஈராக் போன்ற நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்தார். முஸ்லிம் நாடுகளில் வாழும் இதர மதத்தினருக்கு கடவுள் வழிபடும் உரிமையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார் Pope Francis அவர்கள். Pope Francis அவர்கள் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி அன்று அர்ஜென்டினாவில் பிறக்கிறார். அவர் 2013இல் 266வது போப் ஆண்டவராக நியமிக்கப்பட்டார். இவர் போப்பாண்டவர் வசிக்கும் மாளிகையில் வசிக்கவில்லை, போப்பாண்டவர் வசிக்கும் அரண்மனையில் வசிக்கவில்லை. சாதாரண இடத்தில்தான் இவர் வசித்துக் கொண்டிருந்தார். போப்பாண்டவர்கள் பயன்படுத்தும் ஆடம்பர கார்களில் பவனி வரவில்லை. சாதாரண கார்களையே இவர் பயன்படுத்தினார். இவர் யுனிவர்சல் இன்கம் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் உரிமை தொகை மாதம் மாதம் உலகத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று அரும்பாடுபட்டார். அதனால்தான் போப் பிரான்சிஸும் மறைந்தவுடன் உலக மக்கள் எல்லோரும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டுள்ளார்கள். நாமும் பிரார்த்தனை செய்வோம் என் அன்பிற்குரிய நண்பர்களே.